பேசக்கூடியவர்கள் நாம் இப்படி இணைந்து இயங்குவதை பொறுத்துக் கொள்ள முடியாதவர்கள் நம்மை விமர்சிக்கிறார்கள் நாம் திமுகவுக்கு முட்டுக் கொடுக்கிறோம் என்பதை முன்னேற்ற கழகம் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிற ஒரு அரசியல் இயக்கம் கலைஞரே ஐந்து முறை முதலமைச்சராக நாற்காலியில் அமர்ந்தவர் இன்றைக்கு தளபதி ஸ்டாலின் ஆறாவது முறையாக திமுகவை ஆட்சி பீடத்தில் அமர வைத்திருக்கிறார் இன்றைக்கு அது வீரடை போடுகிறது அந்த இயக்கத்திற்கு இன்னொரு கட்சி முட்டுக் கொடுக்க வேண்டும் என்கிற தேவை இல்லை அப்படி அந்த இயக்கம் பலவீனமாக இல்லை நாம் ஏன் திராவிட கழகத்தோடும் இன்னும் இடதுசாரி இயக்கங்களோடும் இணைந்து நிற்கிறோம் என்று சொன்னால் இந்த இயக்கங்கள் தான் ஜனநாயக அரசியலை பேசுகிற இயக்கங்கள் முற்போக்கு அரசியலை பேசுகிற இயக்கங்கள் சமூக நீதி அரசியலை பேசுகிற இயக்கங்கள் சாதிய ஒழிய வேண்டும் என்று பேசுகிற இயக்கங்கள் அந்த வன்கொடுமைகளை எதிர்த்து களம் காண்கிற இயக்கங்கள் நம்முடைய கருத்துக்கு உடன்பட்டு நம்மோடு நிற்கிற இயக்கங்கள் எனவே இந்த இயக்கங்கள் பலவீனப்படும் என்றால் விடுதலை சிறுத்தைகளை அரசியலும் விடுதலை சிறுத்தைகளின் அரசியலும் பலவீனப்படும் நாம் பேசுகிற அரசியல் தான் திராவிடர் கழக அரசியல் நாம் அரசியல் தான் திராவிட முன்னேற்ற கழகம் பேசுகிற அரசியல் இதுதான் பெரியார் அரசியல் இதுதான் அம்பேத்கர் அரசியல் ஆக பெரியார் அரசியலை வீழ்த்துவோம் என்று ஒரு கும்பல் சொல்லுகிறது என்றால் மறைமுகமாக அம்பேத்கர் அரசியலையும் வீழ்த்துவோம் என்று சொல்லுகிறார்கள் என்றுதான் பொருள் திமுகவை வீழ்த்துவோம் என்று சொல்லுகிறார்கள் என்றால் சிறுத்தைகள் பேசுகிற அரசியலையும் அரசியலையும் வீழ்த்துவோம் என்றுதான் பொருள் எனவே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் தனிப்பட்ட முறையிலே திமுகவை எதிர்த்து அவர்கள் பேசுகிறார்கள் என்றால் அதை திமுக எதிர்கொள்ளும் நாமும் பேசுகிற பொதுவான அரசியல் கோட்பாட்டை விமர்சிக்கிறார்கள் என்கிற போது நாம் வேடிக்கை பார்க்க முடியாது அதே போல இடத்திலே ஆசை காட்டினார்கள் உங்களுக்கு கூடுதலான தொகுதிகளை தர முடியும் ஆட்சியிலே பந்து தர முடியும் நீங்கள் திமுக அணியை விட்டு வெளியே வாருங்கள் சராசரியான இந்த அரசியல் நகர்வுகளுக்கு ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகள் இடம் கொடுத்ததில்லை அப்படிப்பட்ட ஊசலாட்டத்தில் இருக்கிற இயக்கம் அசைத்து பார்த்தார்கள் அசைக்க முடியவில்லை வளைந்து கொடுப்பதனால் முறித்துவிட முடியும் என்று முயற்சித்து பார்த்தார்கள் வளைந்து கொடுக்கிற எல்லாம் முறிந்து விடாது அப்படி அது பலவீனமாக இருக்காது என்பதை புரிந்து கொண்டார்கள் திருமாவளவன் மோர் பிளெக்சிபிள் பட் மோர் அது மிகவும் வளைந்து கொடுப்பவன் தான் ஆனால் இலகுவாக என்னை ஒடித்து விட முடியாது தகர்த்து விட முடியாது என்பதை காலம் அவ்வப்போது அவர்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது என்னை வைத்து என்னை ஒரு துருப்பு சீட்டாக வைத்து திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உடைத்து விடலாம் என்று பலரும் கணக்கு போட்டார்கள் தோற்று போனவர்கள் வழி நடத்துகிறது வகையில கூட்டணியை அமித்ஷா அறிவிக்கிறார் கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷா அறிவிக்கிறார் அதிமுக தான் தலைமை தாங்குகிறது என்றால் எடப்பாடி பழனிசாமி தான் அதை அறிவித்திருக்க வேண்டும் நாங்களும் பாஜகவும் கூட்டணி வைக்கிறோம் பாஜகவை நாங்கள் கூட்டணியில் இணைத்ததற்கு இன்னென்ன காரணங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்க அதிமுக உடன்படுகிறது என்றெல்லாம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருந்தால் அவரே சுதந்திரமாக அந்த முடிவை எடுத்திருக்கிறார் என்று நாம் நம்ப முடியும் ஆனால் அவரை பக்கத்திலே உட்கார வைத்துக் கொண்டு அமித்ஷா பேசுகிறார் கூட்டணியை நாங்கள் அமைத்து விட்டோம் என்கிறார் கூட்டணி ஆட்சியை உருவாக்கப் போகிறோம் என்கிறார் திமுகவை அகற்றுவோம் என்கிறார் எடப்பாடி பழனிசாமி பேசினால் சரி ஆனால் பேசுகிறார் இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் உடல் மொழியும் அமித்ஷா உடல் மொழியும் எப்படி இருந்தது என்பதை ஒரு முறை வீடியோவை போட்டு பாருங்கள் இதை ஏன் இந்த இடத்தில் சொல்லுகிறேன் என்றால் அவர்களுக்கெல்லாம் ஒரு கணக்கு இருக்கிறது அந்த கணக்கு திமுகவை ஒழிக்க வேண்டும் என்பதல்ல அம்பேத்கர் அரசியலை பெரியார் அரசியலை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் அதை எப்படி நாம் அனுமதிக்க முடியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலுப்பெறுகிறது என்றால் அம்பேத்கர் பெரியார் அரசியல் வலுப்பெறுகிறது என்று பொருள் திமுக வலுவோடு இருக்கிறது என்றால் பெரியார் அம்பேத்கர் அரசியல் வலுவோடு இருக்கிறது என்று பொருள் ஆகவே அவர்களின் நோக்கம் சமூக நீதி அரசியலை நீர்த்து போகச் செய்ய வேண்டும் இவர்களை விட வேண்டும் என்று சாதி பெருமையை ஊட்டுகிறார்கள் சில சில்லறைகள் இப்படி என்று ஆதி திராவிடர் என்று என்று கூட சொல்லக்கூடாது என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் எல்லாம் சனாதன கும்பலின் கைக்கூலிகளாக மாறியவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் சாதி பெருமையை பேசு என்று ஒருபோதும் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லவில்லை சாதி பொறுமையை பேசுவதாக இருந்திருந்தால் அவர் மகர் சாதிக்கு மட்டும் தலைவராக மராட்டி மண்ணிலேயே சுருங்கி போயிருப்பார் அவர் சர்வதேச தலைவராக உயர்ந்து போயிருக்க மாட்டார் இன்றைக்கு ஐநா பேரவையிலே அவருடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது இருநூறு நாடுகள் அங்கம் வகிக்கக்கூடிய உலக பேரவை அது ஐநா பேரவையில் ஒரு இந்திய தலைவரின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது என்றால் அந்த பெருமைக்குரியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இத்தாலியிலே அவருடைய சிலை திறந்து வைக்கப்படுகிறது அவர்கள் எல்லாம் யாரும் இந்தியாவை சார்ந்த தலித் சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் அல்ல உலகளாவிய அறிவார்ந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் அறிவார்ந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்கிறார்கள் அமெரிக்க அதிபர் ஒபாமா இந்தியாவுக்கு வந்து நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்திலே இருந்து இரு அவையும் இணைந்த கூட்டத்தில் அவர் பேசுகிற போது நிமிடங்கள் பேசினார் என்று கருதுகிறேன் அம்பேத்கரின் அம்பேத்கர் பெயரை உச்சரிக்காமல் இங்கே அரசியல் பேச முடியாது என்கிற அளவுக்கு அவர் சர்வதேச அளவில் உயர்ந்த தலைவர் அந்த தலைவரை இன்றைக்கு சாதிய வட்டத்திற்குள்ளே சுருக்கி பார்க்கிற பிற்போக்கு கும்பல் அவரையும் தந்தை பெரியாரையும் ஒரே நேரத்தில் வீழ்த்திவிட துடிக்கிறார்கள் அதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடு இதனால் உனக்கு அரசியல் ரீதியான லாபம் இல்லையே எல்லா கதவுகளையும் மூடிவிட்டு நீ எப்படி திமுகவோடு பேரம் பேச முடியும் கூடுதல் இடங்களை பெற முடியும் எப்படி நீ அதிகாரத்திற்கு வர முடியும் என்ற கேள்வியை எழுப்புகிறார்கள் விடுதலை சிறுத்தைகளின் சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையை விட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையை விட புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசியல் மகத்தானது அதை பாதுகாக்க வேண்டும் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் ஆகியோரின் கொள்கை அரசியல் முதன்மையானது அதனை பாதுகாக்க வேண்டும் இதனை பாதுகாத்து இந்த இயக்கம் நடை போடுமையானால் விடுதலை சிறுத்தைகளை ஒட்டுமொத்த மக்களும் ஏற்றுக்கொள்ளுகிற காலம் வரும் அந்த காலம் கடியும் எனவே அதனால்தான் தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் திமுகவும் திகாவும் இரட்டை குழல் துப்பாக்கி என்று சொல்லப்பட்ட காலம் மாறி இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளும் இணைந்து மூன்றாவது குழல் குழல் துப்பாக்கி எது சமூக நீதி அரசியல் சமத்துவ அரசியல் பெரியார் அரசியல் அம்பேத்கர் அரசியல் மூன்று குழல் துப்பாக்கி என்று தமிழர் தலைவர் பெரியாரின் கொள்கை வாரிசு ஏன் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே அவர் நாவல் விடுதலை சிறுத்தைகளை ஒரு கொள்கை இயக்கம் என்று பாராட்டியிருக்கிறார் மூன்றாவது குடல் என்று பாராட்டியிருக்கிறார் தோழர்களே இது தமிழ்நாட்டு அரசியலில் சாதாரணமான ஒன்று அல்ல அந்த சாதனையை படைத்திருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அந்த தான் அந்த கொள்கை பாசறையில் வளர்ந்த அண்ணன் சாக்கோட்டை அன்பழகன் அவர்கள் பெரியார் சிலையை திருமா திறப்பார் அம்பேத்கர் சிலையை ஐயா தமிழர் தலைவர் திறப்பார் என்று முடிவெடுத்து

அதிமுகவோடு இன்றைக்கு கூட்டணி அமைத்து அறுபது தொகுதிகளுக்கு மேலே அடாவடியாக அதிலே போட்டியிட்டு அதிமுக வாக்குகளை எல்லாம் பெற்று அது எங்களின் வாக்குகள் என்று காட்டிக்கொள்ளுகிற முயற்சியில் பாஜக ஈடுபடுகிறது அதன் மூலம் அதிமுகவை மெல்ல மெல்ல தேட வைப்பது கரைய வைப்பது நீர்த்து போக செய்வது வீழ்த்துவது என்கிற உத்தியை அது கையாளுகிறது அவர்கள் இந்த தேர்தலில் ஒரு திராவிட இயக்கத்தை வீழ்த்திவிட்டால் இரண்டாவது பெரிய சக்தியாக வளர்ந்து விட்டால் அடுத்து திமுகவையும் வீழ்த்திவிட முடியும் ஒட்டுமொத்தமாக அடிச்சுவீடுகளை அழித்து விட முடியும் என்று கணக்கு போடுகிறார்கள் அதற்கு ஒருபோதும் சிறுத்தைகள் இடம் கொடுக்க மாட்டோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி இடம் கொடுக்க மாட்டோம் என்பது திமுகவுக்காக அல்ல அதை புரிந்து கொள்ள வேண்டும் பெரியாரின் அரசியலுக்காக புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசியலுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை தற்காத்துக் கொள்ளுகிற வலிமையோடு தான் களத்தில் நிற்கிறது நாம் எந்த வகையிலும் துணை இருக்க வேண்டிய தேவை இல்லை ஆனால் அவர்கள் எதிரிகள் அந்த பெயரை சொல்லி பெரியார் அம்பேத்கர் அரசியலை வீழ்த்த பார்க்கிறார்கள் அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது எனவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே இந்த அரசியல் புரிதலோடு நாம் களத்தில் நிற்போம் கைகோர்ப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலையும் எதிர்கொள்வோம் புரட்சியாளர் அம்பேத்கரும் கண்ட கனவை நனவாக்க இந்த நாளில் உறுதியேற்போம் நாளை சமத்துவ நாள் நம்முடைய கோரிக்கையை ஏற்றுதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் பெரியார் பிறந்த நாளை சமூக நீதி நாள் என்று அறிவித்தார் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளை அறிவித்தார் அது இல்லாமல் நாளை அதை அரசு விழாவாக கொண்டாட ஆணையிட்டிருக்கிறார் தமிழ்நாடு முழுவதும் திமுக உடன்பரப்புகளும் அரசு அதிகாரிகளும் சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்கிறார்கள் இந்த மாற்றத்தை தமிழ் மண்ணில் ஏற்படுத்திய பெருமை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உண்டு நாளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே ஆங்காங்கே சமத்துவ நாம் எளிய முறையிலே ஒருங்கிணைக்கிறோம் அம்பேத்கர் சிலைகளுக்கு மாலை அணிவித்துவிட்டு சிலையில்லாத இடங்களில் படங்களுக்கு மாலை அணிவித்து விட்டு சமத்துவ உறுதிமொழி ஏற்போம் என்பதை சொல்லி இந்த வாய்ப்பை நமக்கு வழங்கிய அண்ணன் சாக்கோட்டை அன்பழகன் அவர்களுக்கும் இந்த ஏற்பாடுகளை செய்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்களுக்கும் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தை தூங்கு சாலை சார்ந்த தோழர்களுக்கும் அறிவர் அம்பேத்கர் தொழிலாளர் விடுதலை முன்னணியை சார்ந்த நமது இயக்க பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்